மெயினாக நான் சொல்றது அஷ்டமஸ்தானம் குரு பார்வையில் இருக்கறனால பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. ஒருவேளை ஜாதகத்திலே குரு வக்கரமா இருக்கு, சனி வக்கரமா இருக்குன்னா நல்லது நடக்கும். எதிர்பாராத பண வரவு. கேஸ் ஓடிட்டு இருந்தது, நான் என்ன பண்ணணும்னு தெரியல, லாஸ்ட்ல அவங்களே வந்து செட்டில்மெண்ட்டுக்கு உட்காரலாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி எதிர்பாராத நன்மைகள் தான் கடகத்துக்கு நிறைய நடக்கும். எந்த அளவுக்கு வந்து சிவனுக்கு போய் அபிஷேகம் கொடுக்குறீங்க, அது பெரிய அளவுக்கு, அதாவது விபூதி வாங்கி கொடுக்கலாமா, பஸ்பம்னு சொல்லுவாங்க. அது சிவனுக்கு பஸ்ம ரூபத்துல அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணாலும் பெரிய அளவுக்கு ஏற்றம் கொடுக்கும்.
அடுத்து கடகராசினியர்கள் சார். இந்த கடகராசினியர்களுக்கு வந்து இந்த சூரிய கிரகணம் டைம்ல என்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்கும் சார்?
அதாவது சூரிய கிரகணம் பொதுவாக நல்லது பண்ணுங்கிறது ஒரு லாஜிக்கில் எடுத்துக்கலாம்.
ம்.
பட் அஷ்டமஸ்தானத்துல இந்த சூரிய கிரகணம் இருக்கிறதுனால ரெண்டு ஆங்கிள் பார்க்கணும். ஒரு காயின்ல ஹெட் அண்ட் டெய்ல் ரெண்டுமே இருக்கும்.
ஓகே.
ஆனால் கடகத்துக்கு பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்துல இந்த சூரியன் ராகு கன்ஜங்ஷன், அது இல்லாமல் ரெண்டு மூணு கிரகங்கள்லாம் அந்த மாசம் ஃபுல்லாக இருக்கிறதுனால மெயினாக நான் சொல்றது அஷ்டமஸ்தானம் குரு பார்வையில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. ஒருவேளை ஜாதகத்திலே குரு வக்கரமா இருக்குது, சனி வக்கரமா இருக்குன்னா நல்லது நடக்கும்.
ம்.
எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது. நானே எதிர்பார்க்கல, திடீர்னு எனக்கு இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்குன்னு சொல்றது. ஒரு சில பேருக்கு நான் எதிர்பார்க்கல சார், திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா வந்து இவ்வளோ பெரிய ஆஃபர் கொடுத்துட்டு போயிட்டான், இவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டு போயிட்டான், நான் எதிர்பார்க்கல இன்சூரன்ஸ் பணம் வந்துருச்சு, இல்லை பிஎஃப் அரியர் பணம் வந்துருச்சு, Credit card வந்து பெருசாக பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தான், லாஸ்ட்ல வந்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு அவனே வந்துட்டான், கேஸ் ஓடிட்டு இருந்தது, நான் என்ன பண்ணணும்னு தெரியல, லாஸ்ட்ல அவங்களே வந்து செட்டில்மெண்ட்டுக்கு உட்காரலாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க.
Okay. Okay.
இந்த மாதிரி எதிர்பாராத நன்மைகள் தான் கடகத்துக்கு நிறைய நடக்கும்.
ஓகே.
ஆனா இன்னொரு சைட் ஆஃப் the coin, ஒருவேளை குரு வக்கரமா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா ஆக்சிடென்ட் ஆகும், சர்ஜரிஸ் ஆகும், தேவையில்லாம நிறைய பிரச்சனைகள் நம்ம சந்திக்கிற மாதிரி வரும். அதாவது நம்ம பேர் கெடுற அளவுக்கு சில விஷயங்கள் மாறலாம். அஷ்டமஸ்தானமே இருக்கிறதுனால பயணங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். மறதினால டிக்கெட்டை மறந்துடுறது, டேட்டு தப்பா பாக்குறது. பதினாலாம் தேதி புக் பண்ணியிருப்பாங்க, பதிமூணாம் தேதி போய் நிற்பாங்க, அது கூட பரவாயில்ல, பதினஞ்சாம் தேதி போய் நிற்பாங்க, ஃப்ளைட்டே போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக ஏற்படும்.
Okay.
அஷ்டமஸ்தானம்னா மறதி, தேவையில்லாத இன்னல்கள், சிக்கல்கள், வாக்குவாதங்கள், சண்டைகள், அவமானங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு ஒரு நூலாறு அவங்க பார்க்காம விட மாட்டாங்க. அதாவது ரொம்ப இல் ட்ரீட் பண்ணுவாங்க.
Okay.
ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க மேனேஜர் லெவல்ல இருக்கிற ஆள் வைங்க, ஒரு பியூன் செய்ய வேண்டிய வேலையை உங்களை செய்ய சொல்லுவாங்க.
ஓகே.
அது மெயினாக உங்க பாஸுக்கும் உங்களுக்கும் கடுமையான பிரச்சனை, அப்பாவோடைய ஹெல்த்ல பிரச்சனை, மெயினாக பேக் போன்ல இஷ்யூஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த கடக ராசியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன வேதனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் குரு பார்வையில் இருக்கனால பெரிய பாதிப்புகளை கொடுக்காது.
Okay.
But still அந்த ஜாதகம் உங்களுக்கு வக்கரமா கிரகங்கள் இல்லைங்கிற பட்சத்துல கண்டிப்பா நடக்கும்.
Okay.
ஏன்னா இப்ப கோச்சாரத்துல அது வக்கரமா இருக்கு. அப்போ ஒரிஜினலா ஜாதகத்திலேயே வக்கரமா இருந்துன்னு வைங்க குரு, அப்போ உங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்கும்.
Guru. ஓகே. ஓகே.
அதனால இன்னல்கள் ஓரளவுக்கு இருக்கும் கடகத்துக்கு. பட் இதுல இருந்து நீங்க விடுபடணும்னா சிம்பிள், எந்த அளவுக்கு வந்து சிவனுக்கு போய் அபிஷேகம் கொடுக்குறீங்களோ அது பெரிய அளவுக்கு அதாவது விபூதி வாங்கி கொடுக்கலாமா, பஸ்பம்னு சொல்லுவாங்க.
ம். Okay.
அது சிவனுக்கு பஸ்மா ரூபத்துல அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணாலும் பெரிய அளவுக்கு ஏற்றம் கொடுக்கும். வர்றவங்களுக்கு வந்து நீங்க விபூதி கொடுத்து அதை நீங்க தானமா கொடுத்தாலும் சரி, பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மாட்டு சாணத்தினால் ஆயிருக்கக்கூடிய விபூதி ரெகுலராக மளிகை கடையில் கிடைக்கிறது இல்லாமல் அப்படி பண்ணும்போது பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும்.
Okay. Yeah.
இல்லையா அதை பசுமாட்டுக்கு தான தர்மம் பண்ணலாம். பசுமாட்டத்துடைய தொழுவம் இருக்கும், அங்கே போய் உக்காந்துட்டு வரலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்தாலும் கடகராசி நண்பர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வந்து வெளியே வருவாங்க, தைரியமா இருக்கலாம்.
Super sir, super. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, குரு வக்ரமா இருக்கா இல்லை வக்ரமா இல்லையான்னு. ஏன்னா எல்லாருமே வந்து நீங்களே என்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்கீங்க ஜாதகத்தை அடிக்கடி எடுத்துட்டு போய் பார்க்கக்கூடாதுன்னு. ஸோ இந்த டைம்ல வந்து அவங்களுக்கு எப்படி தெரியும் நமக்கு குரு வக்ரமா இருக்கா இல்லையா அப்படின்றது?
இல்லை ஜாதகத்தை மற்றவங்க கிட்ட எடுத்து போய் காட்ட வேண்டாம்னு சொன்னேன், நீங்க பார்த்துக்கலாம், நம்ம கையை நம்ம பார்த்துக்கலாமா?
<laughs> இது எல்லாருக்கும்
அப்படி ஒரிஜினலா ஜாதகம் கையில இருந்ததுன்னா பார்த்துடலாம். நீங்க குரு எப்படி இருக்கு, குரு வக்கரமா இருந்ததுன்னா நமக்கு நல்லது நடக்கும். ஏன்னா ஜன இப்போ கோச்சாரத்துல வக்கரமா இருக்கிறதுனால வக்கரமா இருக்கிறவங்களுக்கு நல்லா வேலை செய்யும், இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி போய் நடக்கும், அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே. ம். ஓகே.
ஆனா த்ரீ மந்த்ஸ் ஒரு வேலிட்டி டைம் அது வரைக்கும் இருக்கு.
நான் வந்து இப்போ ஒரு விஷயம் சொன்னேன், நீங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து அவ்வளவு துல்லியமா இருக்கும் அப்படின்னு. ரீசெண்டாக ஒரு விஷயம் ஓகே இப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு எல்லார் மனசும் ஏங்குது. ஆனா வந்து நீங்க இதுக்கு முன்னதாகவே உங்களோட இன்ஸ்டா பேஜ்ல போட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் சில பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டை சந்திப்பாங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த விஷயம் இப்போ நடந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்னும் ஏதாவது பிரச்சனைகள் நடக்குமா? இந்த சூரிய கிரகணத்தினால தான் இந்த தாக்கம் இருக்கா சார்?
அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. fullonbakthi நேயர்களுக்கு வணக்கம், நமஸ்காரங்கள். சூரிய கிரகணமும் சரி சந்திர கிரகணமும் ரொம்ப கிரகணம் அப்படிங்கிறது ஒரு கெட்ட சம்பவமாக தான் எடுத்துக்க முடியும். That's an astrological event பேசிக்கலாக.
okay.
இந்த அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட்டில் பொதுவாக சூரியன் ராகுவோட சேர்றதும் சந்திரன் கேதுவோட சேர்றதும் இது பொதுவாகவே வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா பாம்பு கிரகங்கள்னு சொல்லுவோம், சாயா கிரகங்கள்னு சொல்லுவோம். அதில் போய் ராகு வந்து சூரியனை சாப்பிட்ருவார், அதே மாதிரி சந்திரனை கேதுவை சாப்பிட்ருவார்.
ஓகே.
இந்த மாதிரி இருக்கும்போது சாப்பிட்டுவார்னா it is not really சாப்பிட்றது கிடையாது, அது அதுக்குள்ளே ஃபுல்லாக எங்கல்ஃப் ஆகிடும்.
ம்.
அந்த ஷேடோக்குள்ளே போயிட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் கருப்பாக அப்படியே வெளியே வரும். அப்போ வந்து ராகு கேத்துலுங்கிற சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், பாவ கிரகங்கள் மேலே அந்த சூரியனாக இருக்கக்கூடிய, அதாவது சமஸ்தமா மண்டலத்துல பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுடைய லீடரே பார்த்தீங்கன்னா சூரியன் தான்.
ஓகே. ம்.
அவர் போய் இவ்வளோ அளவுக்கு ஒரு சாயா கிரகத்துல மாட்டும் போது சூரியனுக்குரிய காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பாதிப்பு வரும்.
ஓகே.
சிம்பிள்மா கும்பத்துல இந்த மாதிரி ஒரு கன்ஜங்ஷன் இப்போ நடக்க போறது.
ம்.
வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மத்தியானம் மூணு மணி இருபத்தி ஆறு நிமிஷத்துலேருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் இந்தியாவில் தெரியாது, ஆனால் அதோடைய தன்மைகள் தாக்கங்கள் இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல மெயினாக யூஎஸ் மாதிரி, கலிஃபோர்னியா மாதிரி, அதே மாதிரி யூரோப்பியன் நேஷன்ஸ்லாம் அதிகமான ஒரு விஷயங்கள் நடக்கும். இப்போ யூஎஸ்ல தெரியாதுங்கிறதுனால ஒன்றுமே நடக்காதுன்னு அர்த்தம் கிடையாது.
ஓகே.
அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் அதோட தாக்கங்கள் இருக்கும்னு என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நான் போட்டதான் I think you're referring.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிராவுடைய you know deputy C M வந்து இந்த மாதிரி ஆனதுங்கிறது ஒரு விஷயம்.
துணை முதலமைச்சர்.
ரெண்டாவது இது மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல கைது செய்யப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அடுத்த மூணு மாசம் சாலிடா பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கிரகணத்தோட பீடைங்கிறது அதிகமாக இருக்கும்.
Okay.
Plus or minus three months start ஆகவே இல்லை, சூரிய கிரகணமே ஆரம்பிக்கல.
ம்.
பதினேழாம் தேதி சூரிய கிரகணம், இன்னைக்கு நம்ம ஷூட் பண்றோம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. பத்து நாள் பதினஞ்சு நாள் முன்னாடியே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னா பிளஸ் த்ரீ மந்த்ஸ்க்கு அடுத்த சந்திர கிரகணம் வருது மூணாம் தேதி மார்ச். அது இதோட வலிமை ஜாஸ்தியா இருக்கும்.
ஓகே.
சூரியனுடைய வீட்டிலேயே கன்ஜங்ஷன் இருக்கு. அதனால பல அரசியல்வாதிகளுக்கு கண்டம் உண்டு.
ம்.
நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகுறது, நிறைய பேருக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுறது, ஃப்ளைட் கிராஷ் ஆகுறது, சில பேர் கைது செய்யப்படுறது, சில பேருக்கு எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு ரிசைன் பண்ணிட்டு வெளியே போயிடுவாங்க.
ஓகே.
அரசியல் வாழ்க்கையே வேண்டாம், இத்தோட நான் அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சுது, என்னை விட்டுருங்கன்னு சொல்றது. சில பேர் மேல நிறைய பழி சுமத்தப்படுவது, சில பேருக்கு கேஸ் மேல கேஸ் விடுகிறதுங்கிற மாதிரி ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஓகே.
அதாவது அரசியல்வாதிகள் இன் எனி கார்னர், நான் சொல்ல தமிழ்நாடு மட்டும் கிடையாது, உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளும் இந்த டைம் பீரியட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். மெயினா இந்த கிரகம் வந்து எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா கும்பத்தில் நடக்குதுமா.
ஓகே.
பதினேழாம் தேதி இந்த மாதிரி ஒரு கிரகணம் கும்பத்தில் நடக்கிறதுனால பொதுவா பார்லிமெண்ட்ரி அட்டாக் கூட ஆறக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா மெயினான எம்பி யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பாதிப்புகள் ஆறுது. அதே மாதிரி எம்எல்ஏஸ் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் ஆறுது.
ஓகே.
இன் ஜென்ரல் பியூரோக்ராட்ஸ் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் ஆகுது. வெளியுறவுத்துறை சம்பந்தப்பட்டது அவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வர்றது. பிரச்சனைகள் இன் வேரியஸ் ஃபார்ம், அசம்பாவிதங்களா இருக்கலாம், கண்டங்களா இருக்கலாம், இல்லை தேவையில்லாத சர்ச்சைகள்ல மாட்டலாம், ஆடியோ வீடியோ சம்மந்தப்பட்ட டேப்ஸ்லாம் வெளியே வரலாம், அவங்கள பற்றி ரொம்ப மோசமாக எல்லாரும் எழுதுறது, பயங்கரமா இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும்.
ஓகே.
ஆனால் மோரார்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா இந்த சமூகம்னு சொல்லுவோம், அதாவது என்ஜிஓ, பெரிய பெரிய தொண்டு நிறுவனங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய தான தர்மங்கள் செய்யக்கூடிய நிறுவனங்கள் இல்லையா, பெரிய ஒரு பார்லிமெண்ட் மாதிரி கிளப்பு, இதுலலாம் வந்து பயங்கரமான தீ விபத்து, அசம்பாவிதம் இதெல்லாம் நடக்கும்.
ம்.
அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல், திருச்சி இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஃப்ளைட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏர்போர்ட்ல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
பஸ் ஸ்டாண்ட்ஸு இந்த மாதிரி இடங்கள்லாம் அதிக பாதிப்புகள். மெயினாக அரசு கட்டிடங்கள், அரசு நிலங்கள், இதுலலாம் வந்து பிரச்சனையாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்குமா மெயினா.
ம். ஓகே.
இதோடைய தன்மைகள் வந்து நிறைய நாடுகள்லையும் பிரதிபலிக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து சிசிலியில மென்ஷன் பண்ணிருக்கோம் அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல.
ம்.
சிசிலியில பார்த்தீங்கன்னா எவ்வளோ அளவுக்கு ஒரு சூறாவளி நடந்து ஒரு பனிச்சரிவுகள் இப்போ பார்த்தீங்கன்னா லடாக்ல இதெல்லாம் வந்து இவ்வளோ அளவுக்கு பிரச்சனை கொடுக்கறதுங்கிறது ஆல்ரெடி முன்னாடி கணிச்சு போட்டிருந்தோம்.
ஆமா.
இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அடுத்த மூணு மாசம் தான் பெருசா பாதிப்புகள் கொடுக்குங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.